வெண்ணிலவு சாரல் நீ, வீசும் குளிர் காதல் நீ, ஆசை வந்து ஆசை தீர அடுகின்ற ஊஞ்சல் நீ.
எங்க இவனை ஆளையே காணோம். டேய் டேய் மச்சான் சஞ்சய். ஆ சொல்லுடா. ஓ பாத்ரூம்ல இருக்கானா? டேய் நேத்தே சொன்னேன்லடா இன்னைக்கு சீக்கிரம் கிளம்பணும்னு. டேய் மச்சான் சீக்கிரம் வாடா. என்னடா அப்படியே வந்துடட்டா? ஆ இல்ல இல்ல நீ கிளம்பிட்டு வா. வேமா வாடான்னு சொன்னா நம்மளையே கொல்றதுக்கு பிளான் பண்றான். இன்னும் எவ்வளவு நேரம் தான் ஆக்குவான்னு தெரியலையே. என்னோட அவசரம் புரியுதா அவனுக்கு? ஐயோ டேய் வேமா வந்து தொலையேண்டா. சரி இவன் இன்னைக்குள்ள வரமாட்டான் போல. இவன் வரக்குள்ள நம்ம கொட்டேஷன்லாம் எடுத்து ஃபைல் பண்ணி வைப்போம். டேய் சஞ்சய், நம்ம ரெடி பண்ண கொட்டேஷன்ஸ்லாம் எங்க வச்சிருக்க? டேய் அங்கதான் டிரால இருக்கு பாருடா. ஒரு மனுஷனை நிம்மதியா குளிக்க விடுறானா இவன்? இப்போ உனக்கு என்ன தாண்டா பிரச்சனை? கொட்டேஷன் தான் ரெடி பண்ணியாச்சுல, அப்புறம் ஏன் தாம் தூம் தவிட்டு இருக்க? டேய் மச்சான் முத போய் ட்ரெஸ் மாத்துடா, உன்னை பார்க்க காமெடியா இருக்கு. ஏன்டா சொல்ல மாட்டேன்? நீ எங்கடா என்ன நிம்மதியா குளிக்க விட்ட? போடா நீ போய் வெயிட் பண்ணு, நான் கொட்டேஷன்லாம் எடுத்துட்டு வரேன். <laughs> சரிடா மச்சான், கொட்டேஷன்லாம் எடுத்துட்டு வரேன்ட்டு இப்படியே வந்துடாத, <laughs> ட்ரெஸ் மாத்திட்டு வாடா. ஐயா சிரிப்பே வரல. போடா டேய் போ, நான் எடுத்துட்டு வரேன். டேய் மச்சான் என்ன எதுக்குடா விரட்டுற? நீ ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணுடா. என்ன போடா முத, நான் ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிட்டு வரேன். <laughs> ஓ அவனா நீ? ஏய் அடிச்சு பல்லுகளெல்லாம் உடச்சு போடுவேன், போடா. கடுப்பேத்திக்கிட்டு இருக்கான் காலங்கத்தால. <laughs> சரிடா மச்சான், வேமா ட்ரெஸ் மாத்திட்டு வந்து சரி, நான் வெளியில வெயிட் பண்றேன். போடா டேய் போடா. எப்ப பாரு நம்மளை அசிங்கப்படுத்துறதே உனக்கு வேலையா போச்சு. வந்து வச்சுக்கிறேன்டா உன்னை. என்னடா மச்சான் முடிஞ்சிச்சா? டேய் பாவி, உன்ன மாதிரி எவனாலும் இருக்க முடியாதுடா. ஒரு மனுஷனை நிம்மதியா குளிக்க வர்றியாடா? ம் டேய் மச்சான், நான் நேத்து உன்கிட்ட என்ன சொன்னேன்? இன்னைக்கு கொட்டேஷன் சப்மிட் பண்ணணும்டா, வேமா கிளம்பிருன்னு சொன்னேன்ல. ம் அப்படி இருந்தும் நீ லேட்டா கிளம்புற. அப்போ உன்னை டிஸ்டர்ப் பண்ணி தானே ஆகணும். என்னடா எப்பயும் நீ தான் எனக்கு முன்னாடி கிளம்பி தாம் தூம் தவிட்டு இருப்ப, இன்னைக்கு என்னடானா பொறுப்பே இல்லாம நடந்துக்கிறியே. என்ன என்ன விஷயம்? ஒரு மண்ணாங்கட்டி விஷயமும் கிடையாது. டேய் நீ எல்லாம் பொறுப்பை பத்தி பேசுற பாரு, அதை நினைக்கல தான்டா லைட்டா எனக்கு அட்டாக் வர மாதிரி இருக்கு. டேய் இன்னைக்கு நான் வேகமா கிளம்பிட்டேன்டா, it's my turn. நான் உன்னை சொல்லி காமிக்க தான்டா செய்வேன், நீ கேட்டுதான் ஆகணும். நீ எத்தனை நாள் என்னை வாட்டி வதக்கி எடுத்திருப்ப? ம் இது எனக்கு கிடைச்ச சான்ஸ்டா, இதை எப்படி நான் மிஸ் பண்ணுவேன்? <laughs> டேய் ரொம்ப சிரிக்காத என்ன. அடிக்கடி சொல்லணுன்றியே, முத வாட்ஸ்அப் செக் பண்ணியா? வாட்ஸ்அப் குரூப்ல இன்னைக்கு என்ன மெசேஜ் வந்திருக்குன்னா பாத்தியா? ம் என்னடா சொல்ற? அப்படி என்ன வந்திருக்கு? என்ன மீட்டிங் போஸ்ட்போன் ஆயிடுச்சா?
ஐயையோ, இது தெரியாம இவன்கிட்ட நான் ஓவரா வாய் விட்டுட்டேனே. ஏ கிரிஷ், உனக்கு உன் வாய் தாண்டா முத எதிரி. இப்ப இவன் உன்னை கழுவி கழுவி ஊத்த போறான். என்னடா செல்ல ரொம்ப நேரமா ஊத்து பார்த்துட்டு இருக்க, கண்ணு தெரியலையா? இப்ப என்ன செய்ய, சிரிச்சுக்கிட்டே சமாளிப்போம். டேய் மச்சான், நான் மொபைலே பார்க்கலடா, அதனாலதான் ஒரு சின்ன கன்ஃபியூஷன். ஐயே வலியுது, தொடச்சுக்கோ. சரி வெயிட் பண்ணு, நான் போய் கொட்டேஷன் எடுத்துட்டு வந்துடுறேன். டேய் அதுக்கு அவசியமே இல்லை. என்ன? இல்லடா, கொட்டேஷனை நானே எடுத்துட்டு வந்துட்டேன், அதனால தான் சொன்னேன். சரி வா கிளம்புவோமா? என்ன அம்மா கால் பண்றாங்க? டேய் 1 செகண்ட் வெயிட் பண்ணு, அம்மா கால் பண்றாங்கடா. சரி சரி வேமா பேசு. ஹலோமா, சொல்லுங்கம்மா.
சஞ்சய், என்னப்பா பண்ற? சாப்பிட்டியா?
இல்லம்மா, இன்னைக்கு கம்பெனில ஒரு இம்பார்ட்டன்ட் மீட்டிங் இருக்கு, அதான் கிளம்பிட்டு இருக்கேன். அப்படியே போற வழியில சாப்பிட்டுட்டு போகணும்.
டேய் சஞ்சய், ஏன்டா இப்படி உடம்பு மேல அக்கறையே இல்லாம இருக்க? நேரத்துக்கு சாப்பிடுடா, மணி 10:30 ஆச்சு. இன்னும் சாப்பிடாம இருந்தா என்னத்துக்காக அந்த உடம்பு?
சரிம்மா, அதனால தான் நான் உங்ககிட்ட எதுவுமே சொல்றது இல்ல. இங்க பாருங்க, இப்ப போய் நான் சாப்பிட்டுட்டு தான் கிளம்புவேன், சரியா? நீங்க என்னை பத்தி ஃபீல் பண்ணாதீங்க. நீங்க சாப்பிட்டீங்களா?
சாப்பிட்டேன்டா. இன்னைக்கு உங்க கருணாகர மாமா இருக்கார்ல, அவரு புது வீட்டுக்கு பால் காய்ச்சிட்டாருடா. அங்கேயே போய் சாப்பிட்டு வந்தாச்சு எல்லாரும்.
என்னம்மா சொல்றீங்க? அதுங்களையுமா வீடு மாறிட்டாங்க? இன்னும் 1 வீக் கழிச்சு தானே போறதா சொன்னார் மாமா. அவங்க இன்னும் திங்ஸ் எல்லாம் கூட ஃபிட் பண்ணலையேம்மா. ஏன் எதனால வேகமாவே மாறிட்டாங்க?
எனக்கு என்னன்னு தெரியலடா சஞ்சய், நானும் கேட்டு பார்த்தேன். ஆனா உங்க அத்தை இருக்காளே, அவ தான் ஒரே புடியா சொல்லிட்டா, நாங்க பால் காய்ச்சி போனாலே போறோம்னு. என்ன நினைக்கிறாங்கன்னே தெரியலடா.
இந்த மது ராஜு அவங்க கூட ஒரு வார்த்தை சொல்லலையேம்மா என்கிட்ட. இருக்கட்டும், அவங்களுக்கு நான் வந்து வச்சுக்கிறேன். சரிம்மா, எனக்கு மீட்டிங்க்கு லேட் ஆகுது, நான் வந்து உங்ககிட்ட பேசுறேன்.
சஞ்சய், நான் உன்கிட்ட ஒரு முக்கியமான விஷயம் பேசணும்டா, அதுக்காக தான் மெயினா இப்ப கால் பண்ணேன்.
என்னம்மா என்ன சொல்றீங்க? என்ன முக்கியமான விஷயம்?
டேய் சஞ்சய், அம்மா உனக்கு பொண்ணு பார்த்திருக்கேன்டா. இல்ல இல்ல, பொண்ணு வீடே உன்னை தேடி வந்திருக்குடா.
என்னம்மா சொல்றீங்க? பொண்ணு பாத்திருக்கீங்களா? என்ன மச்சானுக்கு பொண்ணு பாத்துட்டாங்களா? டேய் மச்சான், உன் கதை முடிய போதா? டேய் உனக்கு பேசிட்டு வந்து வச்சுக்கிறேன்டா. இங்க பாருங்கம்மா, எனக்கு இப்போதைக்கு கல்யாணத்துல எந்த இன்ட்ரெஸ்டும் இல்ல. தயவுசெய்து இந்த பேச்சையே எடுக்காதீங்க.
டேய் சஞ்சய், நீ பொண்ணை பார்த்தீன்னா இப்படி பேசவே மாட்டேடா. பொண்ணு யார் தெரியுமா?
நான் சொல்றது உங்களுக்கு புரியுதா இல்லையா? எனக்கு கல்யாணத்துல இன்ட்ரெஸ்ட் இல்லைன்றே, நீங்க என்னடா பொண்ணை பத்தி பேசிட்டு இருக்கீங்க. இங்க பாருங்கம்மா, எனக்கு மீட்டிங் லேட் ஆகுது, நான் வந்து உங்ககிட்ட ஈவினிங் பேசுறேன். இப்போதைக்கு நான் காலை கட் பண்றேன். பாய்.
சரியான அவசர குடுக்கையே பெத்து வச்சிருக்கேன். யாரு பொண்ணுன்னு சொல்றதுக்குள்ளே கட் பண்ணிட்டானே லூசு பையன். நம்ம இந்து தான் தெரிஞ்சா <laughs> இவனும் உடனே ஓகே சொல்லிடுவான். சரிடா சஞ்சய், நீ வர்றப்பயே நான் பேசிக்கிறேன். நேருக்கு நேரா பேசினாதான் எல்லாம் நல்லபடியா முடியும்.
டேய் மச்சான், என்னடா பொண்ணு பார்த்துட்டாங்க போல, அவ்வளவுதான் உன்னை முடிச்சு விட்டுட்டாங்க போ. டேய் ரொம்ப சிரிக்காத என்ன, கிளம்பு, மீட்டிங்க்கு லேட்டாச்சு. சரிடா மச்சான், இப்போதைக்கு நான் உன்னை விட்டுறேன், ஈவினிங் வந்து உன்னை வச்சுக்கிறேன்டா. ஐயோ என்னால சிரிப்பா அடக்கவே முடியலடா. டேய் வந்தேன்னு வையி, அந்த தெரியிற நாலு போல தட்டி எடுத்துருவேன், வாடா.
என்ன இப்படி பொசுக்குன்னு கிளம்புறேன்னு சொல்லிட்டான். ஐயோ எனக்கு வேற பயமா இருக்கே. இங்க பாரு அருண், என்ன விளையாடுறியா? இருந்த செக்யூரிட்டி அங்கிளையும் அனுப்பி விட்டுட்டேன். இப்போ நான் எப்படி பஸ் ஏறி போவேன்?
சரி நீ இப்ப என்னதான் சொல்ல வர?
என்ன நான் என்ன சொல்ல வந்தேன்?
அதை தாண்டி நானும் கேக்குறேன், என் கூட வான்னு சொன்னா அதுவும் வர முடியாதுங்கிற. சரி அவுட் பஸ்லயா போனா அதுவும் போக தெரியாதுங்கிற. அப்புறம் என்ன என்னதான் செய்ய சொல்ற?
இங்க பாரு அருண், நீ என்னைய மடக்கி எம்எல்ஏ குத்தம் கண்டுபிடிக்கணும்னு நினைக்காத. இப்ப எதுக்கு நீ செக்யூரிட்டி அங்கிள போக சொன்ன? அவர் இருந்திருந்தாருன்னா நான் அவர்கிட்ட கேட்டு போயிருப்பேன்ல.
ஆக நான் செக்யூரிட்டியை போக சொன்னதுதான் உனக்கு தப்பா படுது, அப்படித்தானே?
என்ன இவன் இப்படி குதர்க்கமா கேள்வி கேக்குறான்? ஆமா.
சரி ஓகே, இங்கே வெயிட் பண்ணு.
என்ன
நீ தானே இப்ப சொன்ன செக்யூரிட்டி அனுப்புன தப்புன்னு. இங்கே வெயிட் பண்ணு, நான் போய் செக்யூரிட்டியை வர சொல்றேன், ஓகேவா?
இப்ப எதுக்கு செக்யூரிட்டியை கூப்பிட்டு வர?
இவளுக்கு நட்டு எதுவும் கலண்டுருச்சா?
என்ன யோசிச்சுட்டு இருக்கீங்க?
உனக்கு நட்டு எதுவும் கலண்டுருச்சோன்னு யோசிச்சுட்டு இருக்கேன்.
என்ன?
பின்ன என்னடி, செக்யூரிட்டியை போக சொன்னேன்னு சொல்லி இன்ன வரைக்கும் கழுவி கழுவி ஊத்திட்டு இருந்தேன். சரி கூட்டு வரேன் அந்த ஆளுனா அதுக்கும் வேணாங்கிற. என்ன என்னதான் செய்ய சொல்ற தாயி, சொல்லு. நீ என்ன செய்ய சொல்றியோ அதையே நான் செய்யறேன், போதுமா?
அச்சோ, இவன்கிட்ட எப்படி ஓப்பனா ஹெல்ப் பண்ணுன்னு கேக்குறது? கேட்கவும் சங்கட்டமா இருக்கு. ஆனா வேற வழியும் இல்லை. அவுட் பஸ்ல போய் என்கிட்ட தொலைஞ்சு போயிட்டேனா? அதுவும் பயமா இருக்கு. வெக்கத்தை விட்டு இவன்கிட்டயே ஹெல்ப் கேட்கறதா நல்லது. இவன் கூட போனாதான் சேஃபா வீட்டுக்கு போக முடியும்.
என்ன மேடம், என்ன பண்ணணும்னு முடிவு பண்ணிட்டீங்களா?
அது அது வந்து
என்ன வந்து போயின்ட்டு ஸ்ட்ரைட்டா சொல்லு.
இங்க பாரு, இப்படி கேட்கறேன்னு என்னை மட்டமா நினைச்சிடாத. அதே சமயத்துல என்கிட்ட அட்வான்டேஜ் எடுத்துக்கணும்னு நினைச்சுக்காத.
ஹலோ ஹலோ, உன்கிட்ட அட்வான்டேஜ் எடுத்துக்கணும்னு எனக்கு எந்த அவசியமும் இல்லை. ஓகே, என்ன விஷயமோ அதை மட்டும் சொல்லு.
அது வந்து
உன்கிட்ட பேசி டைம் வேஸ்ட் பண்ண எனக்கு விருப்பம் இல்லை, நான் கிளம்புறேன், நீ என்னமோ பண்ணு. நான் போகையில அந்த செக்யூரிட்டி வேணா சொல்லிட்டு போறேன்.
ஏய் இல்லப்பா நில்லு, நான் உன் கூடயே வரேன்.
எனக்கென ஏற்கனவே பிறந்த வலிவலோ, இதயத்தை கயிறு கட்டி இழுத்த வலிவலோ, ஒளிர் சிந்தும் இரு கண்கள், உயிர் வாங்கும் சிறு இதழ்கள்.
அப்படி வாடி வலிக்கு. நீ இதைத்தான் சொல்ல போறேன்னு எனக்கு ஆரம்பத்திலே தெரியும். அது சொல்றதுக்கு மேடம் என்ன பகுமானம் பண்றா? இப்ப சொன்னியா?
ஏய் ப்ளீஸ் வா, என்னை கூட்டிட்டு போய் எங்க வீட்டில் விட்டுரு. என்ன அப்படி பாக்குற?
இல்ல உன்ன மாதிரி வித்தியாசமான பிறவிகளெல்லாம் வீட்டுல விடலாமா இல்ல காட்டுல விடலாமான்னு யோசிச்சுட்டு இருக்கேன்.
ஏய் ரொம்ப ஓவரா பண்ணாத என்ன? உன்கிட்ட ஹெல்ப் கேட்டேன்றக்காக நீ என்ன வேணா பேசலாம்னு நினைக்காத.
ஓ, நான் அப்படிதான் பேசுவேன், நீ என்ன பண்ணுவ?
டைம் கிடைச்சிருச்சு, நீ என்னை வச்சு செய்கிறான். அடியே மது, இதெல்லாம் உனக்கு தேவையா? வேற வழியே இல்லை, இதெல்லாம் பொறுத்துக்கிட்டு தான் ஆகணும். இங்க பாரு, தேவையில்லாம பேசி டைம் வேஸ்ட் பண்ணாத, வா கிளம்பலாம்.
சரி வெயிட் பண்ணு, நான் பைக் எடுத்துட்டு வரேன். என்ன வண்டியில ஏற போறியா இல்ல அதுக்கும் ஒரு மணி நேரம் ஆகுமா?
ரொம்ப தான் ஓவரா பண்றான். இந்த வந்துட்டேன்.
என்ன உட்காந்துட்டியா? போலாமா?
உட்காந்துட்டேன். ஆனா இங்க கை பிடிக்க எதுவுமே இல்லை.
என்ன?
கை பிடிக்க எசவா ஒரு கம்பி கூட இல்லை. இப்ப நான் எங்க பிடிக்கிறது?
முன்னாடி இவ்வளோ பெரிய உருவம் உட்காந்துருக்கேன்ல, என்ன பிடிச்சி வந்தா என்ன?
என்ன?
இங்க பாரு, இது வரைக்கும் என் பைக்ல எந்த ஒரு பொண்ணையும் நான் கூட்டு வந்ததில்ல. அதனால அந்த கம்பி கிம்பிக்கெல்லாம் எந்த வேலையும் இல்லை. அதனால நானும் வைக்கல. ஓகே, இப்போ அவசரத்துக்கு வேற வழி இல்லை. என்னை பிடிக்கணும்னா பிடிச்சிக்கோ, இல்லைன்னா கன் பார்ட்டி மாதிரி நீ பாட்டுக்கு உட்காந்துட்டு வா. என்ன சொல்லக்கூடாது. ஆனா ஒண்ணு, நீ கீழே விழுந்தா அதுக்கு நான் பொறுப்பு கிடையாது.
ரொம்ப இந்த ஓவரா பண்றான். வேற வழி இல்லை, இவனை தான் பிடிச்சிட்டு வரணும்.
வானோடும் மண்ணோடும் இல்லாத வண்ணங்கள் பெண்ணோடும் கண்ணோடும் நான் காண்கிறேன்.
போலாம்.
தாலாட்டில் இல்லாத சங்கீத ஸ்வரங்கள்.
என்ன?
இல்ல, இது வரைக்கும் உங்க பைக்ல எந்த பொண்ணையுமே ஏத்துனது இல்லைன்றீங்க. இதெல்லாம் நம்புற மாதிரியா இருக்கு? எல்லார்கிட்டையும் உத்தம புத்திரன்னு காமிச்சுக்கிறது.
இங்க பாரு, எல்லார்கிட்டையும் நல்லவன் காமிச்சுக்கணும்னு எனக்கு ஒன்றும் அவசியமே கிடையாது. ஓகே, என் மனசுக்கு என்ன தோணுதோ அதை மட்டும்தான் நான் செய்வேன்.
இந்த மாதிரிலாம் செஞ்சுதானே காலேஜ் ஃபுல்லா நல்லவன் நல்லவன் பேர் எடுத்து வச்சிருக்க.
<laughs> காலேஜ் ஃபுல்லா நல்லவன் பேர் எடுத்திருக்கனா? உனக்கு யார் சொன்னது அப்படி?
அது அது வந்து யாரும் சொல்லல.
ஹேய், இப்பதானே சொன்னேன் எல்லாரும் நல்லவன் சர்டிபிகேட் தராங்கன்னு. அப்புறம் இப்ப மாத்தி பேசுற?
இங்க பாருங்க, அந்த பேச்சை விடுங்க. எப்படி தான் காலேஜை இப்படி காட்டுக்குள்ள கட்டி வச்சாங்களோ தெரியல. எப்படி அவசரம்னா வெளியில போறது?
ஏன் அது நீ இந்த காலேஜுக்கு வந்து அட்மிஷன் போடுறப்ப தெரியலையா?
அப்ப தெரியும் தான். ஆனாலும் தொலைஞ்சு உனக்காக தான் அந்த காலேஜுக்கே வந்து சேர்ந்தேன். எல்லாம் என் தப்பு தான். ஏன் பேச மாட்டேன்? உங்ககிட்ட இப்படிலாம் பேச்சு வாங்கணும்னு என் தலையில எழுதியிருக்கு. கடைசியில் நீயே என்னோட எதிரியா இருப்பேன்னு நான் என்ன கனவா கண்டேன்? அது மட்டும் முதையே தெரிஞ்சிருந்தா இந்த காலேஜ் பக்கமே வந்திருக்க மாட்டேன்.
என்ன சத்தமே இல்லாம அமைதியா வர?
எனக்கு பேச இன்ட்ரெஸ்ட் இல்லை, அதனால தான் அமைதியாக வரேன். நீங்கள் பேசாமல் ரோட்டை பார்த்து வண்டியை ஓட்டுங்க.
ஹேய், நான் ரோட்டை பார்த்து தானே வண்டி ஓட்டிட்டு இருக்கேன். என்னமோ திரும்பி உன்னையே பார்த்துட்டு ஓட்டுற மாதிரி பேசுற.
இப்படி வக்கனையா பேசுறதுக்கு ஒன்றும் குறைச்சல் இல்லை, பேசாம வாங்க. இந்து சொன்ன மாதிரி நான் வேற காலேஜில் போய் சேர்ந்துருக்கணும்.
ஏன் இந்த காலேஜுக்கு என்னவா?
உங்களை மாதிரி ஆளுகள்லாம் இருக்காங்களே, என்ன செய்ய?
இங்க பாரு மது, நீ இன்னும் எதையுமே சரியா புரிஞ்சுக்கல. புரிஞ்சுக்காம உன் இஷ்டத்துக்கு பேசிட்டு இருக்க.
இதை பாரு அருண், அதை பத்தி பேச எனக்கு இன்ட்ரெஸ்ட் இல்லை. தயவு செய்து அதை பத்தி என்கிட்ட பேசாத.
நீயா ஒரு நாள் உண்மையை புரிஞ்சுக்கோ மது. பாரு, அன்னைக்கு நீயே ஃபீல் பண்ணுவ.
இப்போ நாப்பில் தினம் தினம் நான் ஃபீல் பண்ணிக்கிட்டு தான் இருக்கேன். ஏன்டா உன்னை பார்த்தேன், ஏன் உன் கூட பழகுனேன்னு. என்ன பண்ண, எல்லாம் என் தலை எழுத்து.
மது, இந்த காலேஜ் உனக்கு பிடிச்சிருக்கா?
பிடிக்கல.
ஏன்?
அங்கதான் நீ இருக்கியே.
டேய் அருண், இதுக்கு மேல இவகிட்ட பேச வேணாம். பேசுனா நமக்கு தான் டென்ஷன் ஆகும்.
போறா போறா தானா வருவா மெதப்புல தெரிஞ்ச வீரா பில்லா வீணா போச்சு பொசுக்குன்னு உடஞ்ச ஓ சொக பார்வை உரசுது மேல.
என்ன வீட்டுக்கிட்ட வந்து இன்னும் இறங்காம இருக்கா? மது, ஏய் மது, நான் கூப்பிடுறது கேக்குதா? மது. இவளை இப்படி பாக்குறப்பெல்லாம் எனக்கும் கஷ்டமா இருக்கு. பாவம், உண்மை தெரியாது அவளுக்கு. அதனால என்னை பாக்குறப்பெல்லாம் அவ ரொம்ப வேதனைப்படுறா. ஐயோ கடவுளே, இவளுக்கு எப்படியாவது உண்மையை தெரிய வைங்க. மது, வீடு வந்துருச்சு மது.
ஆ இந்த இந்த இறங்கிட்டேன். அச்சச்சோ, நான் ஏன் இப்படியே உட்காந்துருக்கேன்? இவன் எதுக்கு இவ்வளோ சோகமா இருக்கான்?
வண்ணமான் வஞ்சிமான் நீர் கோலம் கண்களால் கன்னத்தில் போட, இன்னுமா இன்னுமா போர்க்கோலம் இங்கு நீ அங்கு நான் போராட.
இவனால கஷ்டப்படுறதே நான் தான். என்ன கஷ்டப்படுத்திட்டு இவன் சோகமா இருக்க மாதிரி நடிச்சுக்கிறான். இல்லை மது, இவனோட நடிப்பை நம்பாத. இப்படியே நடிச்சு நடிச்சு தாண்டி உன்னை ஏமாத்திட்டான். இவனோட உண்மையான முகம் முதையே தெரிஞ்சிருந்தா இவன் கூட பழகி இருக்கவே மாட்டேன். எல்லாம் ஏன் தப்பு தான். ச்சீ.
ஒரு கோட்டசிக்கு கூட போயிட்டு வரேன்னு சொல்லணும்னு தோணலையில அவளுக்கு. ஏண்டி மது இப்படி இருக்க? உண்மை தெரியாம நீயும் கஷ்டப்பட்டு என்னையும் ரொம்ப கஷ்டப்படுத்துற. ப்ளீஸ் டி, இப்படிலாம் பண்ணாத.